அமைப்பு சிஐடியின் சார்பாக கடந்த மாதம் கடலூரில் நடைபெற்ற மாநில மாநாட்டின் முதல் கோரிக்கையாக கேங்மேன் பணியாளர்களுக்கும் அதற்கடுத்து கான்ட்ராக்ட் லேபருக்கும் ஆர்ப்பாட்டம் நடத்துவது என்று முடிவு செய்யப்பட்டு, முதலாவதாக இந்த கான்ட்ராக்ட் லேபர்களுக்கு மாநிலம் முழுவதும் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளாக பணி செய்து வரக்கூடிய கான்ட்ராக்ட் லேபரை நிரந்தரம் செய்ய வேண்டும். 2 ஆண்டுகளுக்கு மேல் பணிபுரியக்கூடிய கான்ட்ராக்ட் லேபரை அடையாளம் கண்டு தினக்கூலியாக வாரியமே வழங்க வேண்டும். அவர்களுக்கு தீபாவளி போனஸ் வழங்க வேண்டும். மேலும் பகுதி நேர ஊழியர்களாக பணம் இல்லாமல் பணி செய்து கொண்டு இருக்கும் பகுதி நேர ஊழியர்களை நிரந்தரம் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கைகளை வலியுறுத்தியும், இந்த மாநில அரசு ஆட்சிக்கு வரும் முன் சட்ட சேவை தேர்தல்களில் கொடுக்கப்பட்ட அந்த வாக்குறுதியின் அடிப்படையில் ஒப்பந்த ஊழியர்களை நிரந்தரம் செய்வோம் என்ற வாக்குறுதியின் அடிப்படையில் இந்த ஒப்பந்த ஊழியர்கள் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைவரையும் நிரந்தரம் செய்ய வேண்டும் என்ற முதல் கட்ட கோரிக்கையாக இன்றைய தினம் மாநிலம் முழுவதும் நடக்கக்கூடிய இந்த மறியல் போரின் ஒரு பகுதியாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் மேற்பார்வை பொறியாளர் அலுவலகம் முன்பு நடத்துகிறோம்.
பேர்?
முருகன், மாவட்ட செயலாளர்.